நீங்கள் கேட்கவிருப்பது Vaayuputhrar Vaakku. எழுதியவர் அமீஷ். ஒலி வடிவில் வழங்குபவர் சங்கரநாராயணன். அத்தியாயம் 1. மீண்டும் வந்த நண்பன். தொடக்கத்திற்கும் முன்பு சொட் சொட்டென்று துளி துளியாய் விழுந்த ரத்தம் உருவாக்கிய மிகச்சிறிய அலைகள் தண்ணீர் தொட்டியின் பக்கச் சுவர்கள் வரை அவசரமின்றி படர்ந்து விரிந்தன. அதன் மீது கவிந்த சிவன் அலையும் நீரில் கலையும் தன் பிம்பத்தை உற்று பார்த்தார். தண்ணீரைச் சேந்தி முகத்தில் அடித்து படிந்திருந்த இரத்தத்தையும் நிணத்தையும் கழுவ முயன்றார். சமீபத்தில்தான் குணாக்களின் தலைவனாக நியமனமாகியிருந்தவர் தற்போது இருந்த இடமோ மானசரோவர் ஏரியின் பாதுகாப்பிலிருந்து விலகி வெகு தூரத்தில் அதிவேகமாய் நடந்தும் அவரும் அவரது படைகளும் வந்து சேர 3 வாரங்கள் பிடித்திருந்தன. எலும்பு மஞ்சை வரை பரவி நடுக்கிய குளிர்கூட சிவனுக்கு உரைக்கவில்லை. அருகே இருந்த பக்ரதி குடிசைகளைச் சூழ்ந்த நெருப்பு ஜுவாலைகளால் அல்ல, அவருக்குள்ளே கொழுந்து விட்டெறிந்த கனலால். கண்களை துடைத்துக் கொண்டு சிவன் தண்ணீரில் மிதந்த பிம்பத்தை மீண்டும் வெறித்தார். பக்ரதி தலைவன் யாக்கியா தப்பித்து விட்டான். போரின் தாக்கத்தினால் இன்னமும் பீடிக்கப்பட்டிருந்த சிவன் மூச்சிரைப்பை கட்டுப்படுத்த முயன்றார். மாமன் மனோபூவின் ரத்தம் தோய்ந்த உடல் தண்ணீரில் மிதப்பது போல் தோன்றியது. மாமா! நீருக்குள் கைவிட்டு துழாவினார். பிரமை மறைந்தது. சிவன் கண்களை இறுக்க மூடிக்கொண்டார். மாமனின் உடலை கண்டுபிடித்த அந்த கோரத் தருணம் மீண்டும் மனதில் நிழலாடியது. பக்ரதிகளுக்கும் குணாக்களுக்கும் இடையே நிலவிய ஓயாத போரை முடிவுக்குக் கொண்டு வந்து அமைதி நிலைநாட்ட சமாதான உடன்படிக்கையை நிறுவும் முயற்சியில் யாக்யாவுடன் மனோபூ ஒரு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் திரும்பாதவரின் நிலை என்னாயிற்று என்று அறிய சிவன் ஒரு சிலரை அனுப்பினார். மனோபூ மற்றும் மெய்காப்பாளர்களின் சிதைக்கப்பட்ட சடலங்கள் பக்ரதி கிராமத்திற்கு செல்லும் ஆட்டுப்பாதையின் ஓரமாய் கிடந்தன. உயிர்விடும் தருணத்தில் அருகில் கிடந்த பாறையின் மீது மனோபூ இரத்தத்தால் எழுதிய வார்த்தைகள் பளிச்சிட்டன. சிவா, அவர்களை மன்னித்துவிடு, மறந்துவிடு, தீமையே உன்னுடைய உண்மையான எதிரி. தன் மாமன் விரும்பியது ஒன்றே ஒன்றுதான், அமைதி. அதற்கு பக்ரதிகளின் பதில், யாக்யா எங்கே? பத்ராவின் அலறல் சிவனின் எண்ண ஓட்டத்தை வெட்டியது. சிவன் திரும்பினார். பக்ரதி கிராமம் மொத்தமும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. நடுவே ரௌத்ராகார தாண்டவத்தின் பிடியில் குணாக்கள் சிதைத்துக் கொன்ற 30 பக்ரதிகளின் சடலங்கள். இவை தவிர 5 பக்ரதி ஆண்கள் கால்களும் மணிக்கட்டுகளும் ஒரே கயிற்றால் பிணைக்கப்பட்டு மண்டியிட்டிருந்தனர். கயிற்றின் இருபுறமும் தரையில் ஆணி அறைந்து செலுத்தப்பட்டிருந்தது. ரத்தம் தோய்ந்த வாளும் 20 குணா வீரர்களுமாய் கோபாவேசத்தின் உச்சத்தில் பத்ரா வந்து சேர்ந்தான். பக்ரதிகள் தப்பிக்க வழியே இல்லை. இன்னும் சற்று தூரத்தில் தாக்குதலுக்குட்படாத பக்ரதி பெண்கள் மற்றும் குழந்தைகளை 20 குணா வீரர்கள் காவல் காத்தனர். குழந்தைகளையும் பெண்களையும் குணாக்கள் துன்புறுத்துவதில்லை எப்போதும். பத்ரா ஒரு பக்ரதியின் முன் வாளை ஆங்காரமாய் வீசினான். யாக்கியா எங்கே? எங்களுக்கு தெரியாது. பக்ரதி தட்டு தடுமாறினான். சத்தியமா தெரியாது. பத்ராவின் வாள் நுனி அவனது மார்புக்குள் இறங்கியது. ஒழுங்கா பதில் சொன்னா கொஞ்சம் கருணை காட்டினாலும் காட்டுவோம். ஒரு துளி ரத்தம் சிந்தியது. எங்களுக்கு வேண்டியது யாக்யா மட்டும்தான். மனோபூவை கொன்னதுக்கு அவன்தான் பதில் சொல்லணும். நாங்க மனோபூவை கொல்லல. மலைக்கடவுள்கள் மேல சத்தியம், நாங்க அவரை கொல்லல. யாக் எருமையின் மலத்துவாரமே! பத்ரா அவனை எட்டி உதைத்தான். பொய் சொல்லாதே! அவர்கள் இருந்த இடத்தை தாண்டி விரிந்த காட்டின் எல்லை மீது சிவன் பார்வையை ஓட்டினார். கண்களை மூடிக்கொண்டார். செவிக்குள் இன்னமும் மனோபூவின் வார்த்தைகள் எதிரொலித்தன. கோபம்தான் உன் முதல் எதிரி. அதை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. அசுரகதியில் அடித்துக் கொண்டிருந்த இதயத்தை கஷ்டப்பட்டு கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் நீண்ட மூச்சுக்களை இழுத்து விட்டார். எங்களை கொன்னுட்டா யாக்கியா உங்களையெல்லாம் வெட்டி போற்றுவாரு. கயிற்றின் எல்லையில் கட்டப்பட்ட பக்ரதி கர்ஜித்தான்.
Sample complete. Ready to continue?